உங்களை எல்லாருக்கும் தெரிஞ்ச தமிழ் ப்ரோஸ் அக்குறணையில் தான் இருந்து கொண்டிருக்கிறார் இன்றைக்கு. ஓகே, வாங்க போயிட்டு பார்த்து பேசலாம். jafnaலிருந்து துவங்கி இலங்கையில இருபத்தஞ்சு மாவட்டங்கள் கிட்டத்தட்ட மூவாயிரம் கிலோமீட்டருக்கு மேலே பிளான் பண்ணி நடைப்பயணமாக நடந்து கொண்டிருக்கிறாங்க. முதல்ல கங்க்ராச்சுலேஷன், உங்களோட பயணம் நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரி நல்லபடியாக நடந்து முடியும்.
நன்றி சகோதரன். எங்களோட அன்பு உறவுகள் இருக்க மட்டும்.
எங்களோட சப்போர்ட் எப்பயும் மிக்கும், எப்பயும் எங்களோட அன்பு கடைசி வரை அடிமிக்கும்.
ம்.
Love you brother.
நன்றி பிரதர்.
என்ன சொல்லுது akurana?
akurana தான் akurana வந்தோம்.
வேற லெவல் அப்படியா?
akurana அன்பு இங்கே நிறுத்தி வச்சுட்டது.
கட்டாயம் கட்டாயம். எங்கட மண்ணில் கால் வச்ச போறோம், எங்கட சப்போர்ட் இல்லாம உங்களை அனுப்ப இல்லாத அப்படி தானே காய்ஸ்?
ம். ம்.
இவங்க தமிழ் ப்ரோஸ் அண்ணாவோட கூட நடக்கிற மூணு பேரும் தான். இவரை லைஃப்ல நான் மறக்கவே மாட்டேன். ஏன்னா இந்த டோர் ஓப்பன் பண்றப்போ பக்கத்துல இருந்து ஒரு பூச்சாண்டி ஒன்று காட்டினாரு. இந்த அண்ணாண்ட கால் விரலிக்குது, விரல்ல உணர்வு இல்லை.
உணர்வு காய்
இவரை சோசியல் மீடியால பார்த்தா எப்படி தான் பார்த்துக்கொள்வோம். அண்ணா இருக்கிறார் அப்படியே reality.
ரியாலிட்டியில பார்த்தா இப்ப பாருங்க bro.
Hi hello guys, welcome back to our channel Sana Views. அக்குறணையில் இருந்து கொண்டிருக்கிறேன். இன்றைக்கு முக்கியமான ஒருத்தரை பார்க்க வந்திருக்கிறோம். உங்களை எல்லாருக்கும் தெரிஞ்ச தமிழ் ப்ரோஸ் அக்குறணையில் தான் இருந்து கொண்டிருக்கிறார் இன்றைக்கு. ஓகே, வாங்க போயிட்டு பார்த்து பேசலாம். தமிழ் ப்ரோ அண்ணா உள்ளே தான் இருக்கிறாரு. ஓகே போகலாம். அண்ணா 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 வணக்கம்.
வணக்கம். எப்படி சுகம்?
அது இங்கிருந்து நான் ஷூட் பண்ணுவா.
எப்படி இருக்கிறீங்க?
எங்களுக்கு முந்தி மோலே வந்துட்டாரு. ஏன் ப்ளோக் எங்களை என்ன செய்தோம் அண்ணா?
எப்படி இருக்கீங்க?
இருக்கிறோம்.
வாங்க, இருங்க இருங்க இருங்க.
இன்னைக்கு தான் அண்ணாவை நேரில் பார்த்துக்கிறோம்.
அப்படியா?
அண்ணா தெரிஞ்சிக்கும், நான் புதுசாக எதுவுமே சொல்ல தேவையில்ல. தமிழ் ப்ரோஸ் அண்ணா jafnaலிருந்து துவங்கி இலங்கையில இருபத்தஞ்சு மாவட்டங்கள் கிட்டத்தட்ட மூவாயிரம் கிலோமீட்டருக்கு மேலே பிளான் பண்ணி மொத்தமாக நாலு, இன்னும் மூணு நண்பர்களே, இன்னும் மூணு பேரோட சேர்ந்து மொத்தம் நாலு பேர் நடைப்பயணமாக நடந்து கொண்டிருக்கிறாங்க.
ஆ, இன்னும் மூன்று.
முதல்ல கங்க்ராச்சுலேஷன், உங்களோட பயணம் நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரி நல்லபடியாக நடந்து முடியும்.
நன்றி சகோதரன். எங்களோட அன்பு உறவுகள் இருக்க மட்டும்.
எங்களோட சப்போர்ட் எப்பயும் மிக்கும், எப்பயும் எங்களோட அன்பு கடைசி வரை அடிமிக்கும்.
ம்.
Love you brother.
நன்றி பிரதர்.
மிச்ச நேரத்துக்கு மிச்ச நேரமாக ட்ரை பண்ணி அண்ணனை சந்திச்சிக்கிறோம் கிட்டத்தட்ட ஒரு மூணு ஹவருக்கு மேலே.
அப்படியா?
என்ன சொல்லுது akurana?
akurana தான் akurana வந்தோம்.
வேற லெவல் அப்படியா?
akurana அன்பு இங்கே நிறுத்தி வச்சுட்டது.
கட்டாயம் கட்டாயம். எங்கட மண்ணில் கால் வச்ச போறோம், எங்கட சப்போர்ட் இல்லாம உங்களை அனுப்ப இல்லாத அப்படி தானே காய்ஸ்?
ம். ம்.
akurana மண்ணில் அண்ணன் கால் வச்சுட்டாரு.
அப்படித்தான்.
ஸோ எங்கட சப்போர்ட் இல்லாம அண்ணன் அப்படி அனுப்பிடலாவே.
அதான் தேடி வந்திருக்கிறோமே நாங்க.
எங்களுக்கு முந்தி வந்துட்டாரு எங்கட ஏன் ப்ளோக்.
உங்களுக்கு முந்தி வந்தாலும் சேர்ந்து தான் தேடினது.
கட்டாயம் கட்டாயம்.
அப்படியா?
அண்ணனை தேடி பிடிக்கப்பட்ட பாடிக்குது வா, அவ்வளோ கஷ்டமே.
அப்படி எவ்வளவு கஷ்டமா? நீங்க என்ன நான் அதுல மட்டும் பிஸியா இல்லாட்டி கோல் எடுத்திருப்பேன் நான்.
நீங்க அடுத்தது
இல்லை இல்லை இல்லை, நீங்க கோல் எடுக்கலாட்டி தேடி வந்தோமே, அதுதான் akurana கெம்ம.
இந்த இதுல கொஞ்சம் அது ரொம்ப சந்தோஷம்.
நீங்க அடுத்த கட்டாயமா எங்க ஸ்டே பண்றீங்களோ அந்த இடத்த வந்து முன்கூட்டி அறிவிச்சிட்டோம்.
ஆ அது அந்த ஆப் இருக்கு தானே ஷாவான்னு சொல்லி.
அது எல்லாருக்கும் தெரியா?
ஆ அதுதான் கண்டிப்பா சொல்லி ஆகணும்.
நீங்க இதுக்கு முன்னால ஒரு வீடியோல சொல்லிக்கிறீங்க, அந்த வீடியோ பார்த்தாக்களுக்கு தான் இந்த விஷயம் தெரியும்.
ஆ அது ஏன் நான் ஏன் நான் திருப்பி திருப்பி சொல்றேன்னு சொன்னா, யாராவது பஸ் ஏறுற கதை வச்சா அந்த ஆப்ல யாரும் நான் ரூட் பார்க்கலாம், இத்தனை மத்தியானம் ஆக்டிவ்னு பார்க்கலாம்.
அண்ணன்ட ஒரு ஆப் ஒன்று இருக்குது, ஷாபாவா
ஸ்ட்ராவா?
ஆ இந்த ஆப்ல இந்த தமிழ் ப்ரோஸ் இங்கே அடிச்சிருக்கு பாருங்க.
ஸ்ட்ராவா போய் அடிக்க சொல்லு.
இதில் அடிச்சு இப்போ இப்போ எந்த இதுக்கு போய் இந்த ஆக்டிவ் டைமுக்கு ஆக்டிவ்க்கு போய் இப்போ இன்றைக்கு நான் இருபது கிலோமீட்டரை நீங்கள் பைக்கில் ஒரு ரெண்டா கூட நேரத்தில் போய் முடிப்பீங்க.
இருபது பைக்கில் போகிறேன்னு சொன்னால் ஒரு பதினஞ்சு அவ்வளோ போகும்.
ஆ நாற்பது நாற்பது நிமிஷம் நாற்பது நிமிஷம்.
ஓ, நாற்பது நிமிஷத்துள்ளுக்கு முடிச்சிடலாம்.
ஆ இதில் பாருங்க, நாலு ஹவர்ஸ் ஒன்பது மினிட்ஸ் ஆக்டிவ் டைம். நாங்கள் நடந்தது நான் நின்றதெல்லாம் கால்குலேட் பண்ணாது. ஆக்டிவ் டைம் நாலு தசம் நாலு ஹவர்ஸ் ஒன்பது மினிட்ஸ் இதில் காட்டும். அப்படி ஒரிஜினலாக நடந்த தூரங்கள் எத்தனை உயரம் நாங்கள், அதாவது எவ்வளோ உயரம் இங்கே பாருங்க. நேற்று எல்லாம் நாங்கள் எழுநூறு மீட்டர் பாதை மாதிரி வந்தோம்னு சொன்னோம்.
ஓ ஓ நேற்று பார்த்தேன்.
கிட்டத்தட்ட எழுநூறு மீட்டர் உயரம் எல்லாம் நாங்கள் கடந்திருக்கோம். அதால இந்த ஆப்
வந்து உங்களுக்கு ஒரு புதிய அனுபவம் அண்ணா, இந்த நடந்து வாரங்கிறது பெரிய
என்ன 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 ஆப் பண்ண
ஸ்ட்ராவான்னு சொல்லி இது எந்த காலம் சென்றாலும் அழியாம வாழ்க்கை யார் வந்தாலும்
ஸ்ட்ராவா.
ஸ்ட்ராவான்னு சொல்லி அண்ணன் ஆப் ஒன்று இருக்குது.
ஆதாரத்துக்கு நான் காட்டலாம்.
தேவைன்னு சொன்னால் அதில் போயிட்டு சர்ச் பண்ணி பார்த்துக்கொள்ளலாம் அண்ணன் எங்கே இருக்கிறாருன்னு சொல்லி. ஸோ ஈஸியாக இருக்கும் அண்ணனை கண்டெக்ட் பண்ணுறதுக்கு.
இதுல ம்
உண்மையிலே ரொம்ப சந்தோஷம். இவ்வளோ நாள் ஃபோனில் வீடியோஸில் பார்த்தவரை நேரில் சந்தித்தது. அவ்வளோ ஃப்ரெண்ட்லி.
இதுல நீங்க இந்த மேப்பு கஸ்டமர் சொன்னா சரி கூட ஆன்சர் பண்ணாட்டி இதுல பாருங்க, இதுல மேப்பு எங்கேன்னு காட்டுது பாருங்க.
ஆ
நாங்க எங்க நின்று நிக்கிறோம்னு சொல்லி நாங்க முடிவுல நான் அந்த இது போ பண்ணிருக்கேன்.
அண்ணா சொல்கிறார், சம்டைம் ஏதாச்சும் அவர் ஒரு முக்கியமான காரணத்துக்கு ஃபோன் ஆன்சர் பண்ணலாட்டி இந்த ஆப்பில் பார்த்துக்கொள்ள சொல்லி. ஸோ ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம், அலைய தேவையில்ல. நான் ரொம்ப அலைஞ்சிட்டோம் இன்னைக்கு உங்களுக்கு
குடிங்க குடிங்க.
அலைஞ்சதுக்கு கிஃப்ட்டு. Thank you அண்ணா. அப்புறம் சாப்பிட்டீங்களா நைட்?
ஆ சாப்பிட்டோம் ஒரு அஞ்சு மணிக்கு.
இன்னைக்கு எத்தனாவது நாள் இது?
எங்களோட பதினாறாவது நாள். ஆனால் நாங்கள் பதினாலாவது நாளே நாங்கள் வந்திருக்கணும்.
பதினாறாவது கம்ப்ளீட்.
ரெண்டு புத்தளத்தில் ஒரு நாள் லீவ் எடுத்துட்டோம் மரம் வைக்கணுன்றதுக்காண்டி. மற்றது வவுனியாவில் akurana மாதிரி வவுனியா உறவுகள் அன்பு கூட இருந்ததால் அப்படி அதிலே நின்றுட்டோம்.
போக போக இதே மாதிரி அன்பு கூடும் கண்டிப்பா.
கூடும் கண்டிப்பா.
கூடும் கூடும். இப்போ எங்களோட தமிழ் ஷோமித விவா அவர் முடிச்சிட்டார் அவர் டாஸ்கை.
ஓகே. ஓ அவர் இன்றைக்கு முடிச்சிட்டாரு கம்ப்ளீட்டா.
எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
அடுத்தது
ஓ இப்போ அவரை மாதிரி நீங்க
இதே மாதிரி அடுத்தடுத்த சாதனைகளை சொல்லி
இது பெரிய ஒரு மோட்டிவேஷனான ஒரு விஷயம் தான் இது.
முடிக்கணும்.
இப்போ வந்து உங்களை பார்த்து இன்னொருத்தர் நடந்தால் இருபத்தஞ்சு டிஸ்ட்ரிக்ட் நடந்தாலும் அவரால் முடியுமா இருந்தால் தான் நடக்க தொடங்குவார்.
இல்ல கொமெண்ட்ஸ் பண்றாக்கள் பண்ணுவாங்க. இப்ப கொப்பி கொப்பின்னு இப்ப ஒரு கதைக்கு பண்றாங்க.
கொப்பிண்டு ஆயிரம் பேர் கதைச்சாலும்
இல்ல நான் சொல்றேன்,
வாழ்க்கையில வாழ்க்கையில கொப்பி இல்லாம எதுவுமே இல்லை அண்ணா.
கதைக்கிறவன் நடக்கவே மாட்டான்.
இல்ல இப்போ பாடசாலை ஆரம்பத்துல ஒன்றுதான் உருவாயிருக்கும். அதை பார்த்து ஏகப்பட்ட பாடசாலை அந்த கொப்பின்றது இல்லாட்டி இப்போ ஒரே ஒரு பாடசாலை நாங்கெல்லாம் இருந்திருப்போம் தெரியாது, அப்படியே இருந்திருப்போம்.
கேளு. அது சரி. ஸோ அதெல்லாம் அதெல்லாம் தலையில் போட வேணாம்.
ம்
எங்களை மாதிரி இப்படி சப்போர்ட்டுக்கு உங்களுக்கு ஆயிரம் ஆயிரம் பேர் கிடைக்கும். ஓகே, அதெல்லாம் யோசிக்க தேவை. எங்களோட சப்போர்ட் எப்பயுமே இருக்கும் இல்லையா மௌலவி?
கட்டாயம் கட்டாயம். அதான் நாங்கள் அங்கே வந்து நீங்கள் இங்கே வந்து இது ஒரு நாள் வார போகிற விஷயம் இல்லை இல்லையா?
இப்போ நாங்கள் அண்ணனை சந்திக்கிற time guys night ten thirty ஆகி கொண்டிருக்குது.
Ten thirty.
ஓ ஸோ அவரை தூக்கத்தையும் கலைச்சிட்டு எங்களுக்காக வேண்டி டைம் ஒதுக்கி கொண்டிருக்கிறாரு.
அப்படி இல்லை, அப்படி இல்லை. நாங்கள் இப்போ அது முடிய மட்டும் நான் தூங்க மாட்டேன்.
கட்டாயம். அவங்க அவங்க ரெண்டு ரெஸ்ட் அப்படியா?
அவங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் பிஸியாக இருக்கிறாங்க.
மதுவன் பிஸி.
இவருக்கு எங்கள் கொரியாலேருந்து இறக்கிட்டு வந்தாங்க. இதில் அந்த மண்டே பார்த்தா தெரியும் கொஞ்சம். நேற்று போய் கண்டி கம்பல கம்பல.
நாளைக்கு இங்கிருந்து கெண்டி பயணமே பதினேழா பதினேழாவது நாள் கம் போல.
ம் ஆனால் ரெண்டு நாள் லீவ் எடுக்காட்டி என்ன கொஞ்சம் ஸ்பீடாக போயிருப்பேன் நான்.
ஃபைனலாக முடிச்சுட்டு jafna க்கு போகுது.
அப்போ ரெண்டு நாள் லீவ் எடுத்தீங்களா ஸ்டார்ட் பண்ணது போகிறோம்
ஆ ரெண்டு நாள் ரூம்ல இருந்தாங்க, புத்தளத்துல இருந்தாங்க ஒரு நாள். மற்ற வவுனியாயில நாலு தசம் சொச்சம் கொண்டு கூட்டி போய் நாலு கிலோமீட்டர்னு சொன்னா அது வவுனியாயில.
இல்லையா? சரி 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 சரி.
ம்
இப்போ ஃபைனலாக முடிச்சுட்டு தொடங்கின நல்லூர் கோயிலுக்கே போயிட்டு முடிக்கிறது.
நல்லூர்லேயே முடிப்போம். இனித்தான் தூரங்கள் இருக்குது.
கண்டிப்பாக
என்ன சொன்னா இப்போ நான் ரூட் இப்போ வந்த ரூட் என்ன மாதிரி
இனி போக போக தூரம் தூரமாக விளங்காது. மக்கள் அன்பு கூட கூட
அப்படியா?
மக்கள்கிட்ட அன்பு கூட கூட உங்களுக்கு வருத்தம் விளங்காது, அது சுகமாக தான் விளங்கு.
இல்லையா மௌலவி? ஓ வருத்தம் விளங்காது
அது எங்க பார்த்தேன்னு சொன்னா புத்தளத்துல பார்த்தேன். புத்தளத்துல எங்களோட உறவுகள் பின்னால் அப்படி என்னோட தொடர்ந்து வந்து கொண்டு இருந்தவ. அப்ப ஒரே ஸ்பீட்ல போ, பயங்கர ஸ்பீடா போறேன்.
விளங்காது.
ஸ்பீடுன்னு தெரியுது, ஆனா வழி தெரியல. ம்
ஓகே, உண்மையிலே அவ்வளோ சந்தோஷம்.
ம் எனக்கும் ரொம்ப சந்தோஷம். நீங்க வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
ஓகே காய்ஸ், கட்டாயம் அண்ணனை எங்கே கண்டாலும் நீங்கள் போகிற வர வழியில். ஸோ இன்னைக்கு பதினாறு நாள் தான் நடந்திருக்கிறார். இன்னும் பேலன்ஸ் சீக்குது அப்படியே. ஸோ இன்னும் கணக்க நாள் கிடக்குது.
கணக்கு நாள் இருக்குது. மற்றது இத்தனை நாளுக்குள்ள முடிக்கணும்ன்ற டார்கெட் இல்லை எனக்கு.
டாக்கெட் இல்லை,
இன்றைக்கு இங்கே நிற்கிறேன், இன்றைக்கு கண்டியில் நிற்கிறேன். கண்டியிலிருந்து நுவரெலியா போய் பதுளை, ரத்தினபுரி, கேகால, மற்றது கம்பகா, கொழும்பு, களுத்துறை, அதுக்கு பிறகு இது காலி, மாத்தறை, அம்பாந்தோட்டை, அதுக்கு பிறகு இன்னும் ஒரு மாவட்டம் வேற உடனே வருது இல்லை, அம்பாறை, மட்டக்களப்பு, திருகோணமலை, இங்கே இடையில புலனூருக்கு போயிட்டு திருப்பி இங்கே கிண்ணியா வந்து இங்கால அப்படியே முல்லைத்தீவு, முல்லைத்தீவு முல்லைத்தீவுலேருந்து மன்னார் மிஸ் பண்ணிட்டு என்ன சொன்னால் அந்த நேரம் மடு தேவாலயம் இது நடந்து கொண்டு இருந்தது.
பிளேனை போட்டு வச்சுக்கிறோம்.
ஆகையால் மன்னார் இப்போ கொடுத்து வைக்கல. அப்படி முல்லைத்தீவுலேருந்து மன்னார் போய் மன்னார்லேருந்து யாழ்ப்பாணம் போவோம். திருப்பி போன மாவட்டங்களும் இடையில போக வேண்டிய சான்ஸ் இருக்குது.
ஸோ அண்ணன் ஃபுல்லாக பிளேன் பண்ணிட்டாரு. ஆனால் எத்தனை நாளில் முடிக்கிறேன்னு சொல்கிற பிளேன் இல்லை. அவரால் முடிஞ்ச முடிஞ்ச மாதிரி
அது
அவரோட ஐடியா வந்து நாலு இல்லை இருபத்தி அஞ்சு டிஸ்ட்ரிக்டையும் கம்ப்ளீட் பண்ணணும்.
போவார். ஓ ஃபுல்லாக நாள் இல்லை கம்ப்ளீட் முடிப்பேன். கட்டாயம் கட்டாயம் கட்டாயம்.
குறைஞ்சது நூறு நாளுக்குள்ள முடிப்பேன். அதாவது மலையகத்தை விட்டு பிறகுனோட அப்பைக்குள்ள இவ்வளோ நாளுக்குள்ள முடிப்பேன்னு சொல்ற ஒரு ஐடியா நான் சொல்லிடுவேன்.
ஸோ அண்ணனை வழியில் எங்கே கண்டாலும் சரி கட்டாயம் என்ன சப்போர்ட்டை கொடுங்க. ஏன்னா இப்படி ஒருத்தர் முன்னுக்காக செய்கிறேன்னு சொன்னால் கட்டாயம் எங்களோட சப்போர்ட்டை நாங்கள் கொடுக்கணும் இல்லையா?
நன்றி சகோதரர்.
கட்டாயம் கட்டாயம் அதான் அதான் எங்களால் முடியுமான சப்போர்ட் வந்து தண்ணி கொடுக்கணுமா தண்ணியை கொடுக்குறது, எங்களால் ஒரு ஆறுதல் வார்த்தை கதைக்கணுமா கதைக்கிறது, அதுவும் ஒரு சப்போர்ட் தான்.
ஒருத்தர் முன்னுக்காகிறான்னு சொன்னால் ஓ அது சரி அது சரி. ஸோ பயப்படாம வந்து அண்ணனோட பேசுனேன். ஏன்னா அவ்வளோ ஃப்ரெண்ட்லியாக பேசுகிறாரு. ஸோ ஒன்றும் யோசிக்க தேவையில்லை அண்ணனோட கண்டு பேசுறதுக்கு.
வடிவா வந்து கதைங்க.
இது அண்ணன் அண்ணன் வீடியோ பார்க்குறாங்க பயந்துருவாங்க.
ஓ ஓ ஏன்னா அண்ணன் கொஞ்சம் திடகாத்திரமான ஆளை ஜிம்மெல்லாம் செஞ்சு
ஓ ஜிம்மெல்லாம் செஞ்சு
அது அது முதல் போயிட்டு இருக்கு.
அதெல்லாம் யோசிக்க வேணாம்.
இப்போ பதினாறு நாள் நட
இந்த இந்த அப்படி அப்படியே தான் இருக்கிறாரு, யோசிக்க தேவையில்லை.
இப்ப இது பதினாறு நாள் இல்ல,
சரி, இப்போ என்ன செய்யற? ஜிம்முக்கு என்ன செய்யற?
நடந்ததுலாம் போயிட்டு
இது பார்க்க தெரியும் எல்லாமே போயிட்டுது.
இல்லை, இப்போ அந்த ரூம்ல அப்படி செய்யறதா என்ன சரி?
சான்ஸ் இல்ல, அதெல்லாம் அது நீ முதல்ல இருந்தா
சான்ஸே இல்லை, டைமே
டைமே இல்லை அவர் செய்யறதுக்கு.
அது முதல்ல இருந்தா உருவாக்கணும், முதல்ல இருந்தா உருவாக்கணும்.
இல்லை, திரும்ப போய்த்து தான் உருவாக்கணும்.
மூன்று மாதம் வேணும் திருப்பி உருவாக்க.
சரி சரி சரி, அவர் அப்படி அங்கே செய்ய கஷ்டம்னா இங்கே செய்வோம் அக்குறணையில்.
ம் இனி எங்க இன்றைக்கு ஒரு நாள் நான் செய்வேன், நான் எங்க போய் படிக்கிற ஜிம் வேணாம்.
அது சரி,
அதால முதல்ல இருந்து ஆரம்பித்து துவங்கும்.
ஓகே அண்ணா, மிச்சம் சந்தோஷம்.
ம் எனக்கு மிச்ச சந்தோஷம்.
பயணம் ஆசைப்பட்ட மாதிரி நடந்து முடியும் இல்லையா மௌலவி?
இப்படி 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 கை தருவாங்க.
ஆ ஆ இதா உங்களை சும்மா டெஸ்ட் பண்ணி பார்க்குறேன் எப்படி உஜாராயிக்கிறீங்களான்னு.
இப்போ ரெண்டே தான் வராது. அதே அப்படி செய்யறது. ஆ ஆ அப்படியா?
ஓகே சரி, அப்போ அக்குனை பற்றி என்ன சரி செல்ல போறீங்களா ஃபாலோவர்ஸுக்காக வேண்டி?
அக்குறணையில் அதாவது நான் ரெண்டு விஷயத்தை இன்றைக்கு அறிஞ்சேன். ஒன்று, இங்கே முழு பார்ட்ஸுகளும் இருக்குது. அதாவது வாகனத்துக்குரிய முழு பார்ட்ஸும் இங்கே எடுத்துக்கொள்ளலாம். மற்ற வாகனங்களும் கூடுதலாக விற்கக்கூடிய அதாவது இது இருக்குது. மற்றது எங்கேருந்து வந்தாலும் இங்கேருந்து பார்ட்ஸ் எடுக்கலாம். என்ன
காய்ஸ், இது வந்து கட்டணம் செலுத்தப்பட்ட ஒரு விளம்பரம் இல்லை, அதை
இல்லை, நான்
உண்மையில
சொல்லிக்கொள்வோம்.
பார்த்ததை சொல்றேன், நேரில் பார்த்ததை சொல்றேன்.
அண்ணன் கண்டத்தை கண்ணால கண்டத்தை செல்றாரு.
மற்ற இன்னொரு ஒரு கடையில் நிற்கல அண்ணா சொன்னவர், அதாவது இங்க வெள்ளம் புயல் அடிக்கலாம் வருமா.
வெள்ளம்
அதாவது ஒவ்வொரு நான் கேட்டேன் எப்பயா இருந்துட்டான்னு இல்ல, ஒவ்வொரு வருஷமும் மார்கழி மாதம் வருமா.
ஒவ்வொரு வருடமும்.
அது கொஞ்சம் கவலையான விஷயம்.
ஸோ கட்டாயம் ப்ரே பண்ணிக்கொள்ளுங்க. எதிர்காலத்தில் அப்படியான
அந்த டேம்
அப்படி வந்தேன்னு சொன்னா பல கோடி சேதம் போயிட்டு.
பெரிய பெரிய நஷ்டம் பெரிய நஷ்டம் போகும் வரும்.
டேய் ஒவ்வொரு வருஷமும் வரும் என்ன, அது அந்த டேம் கட்டின புள்ளி ஒன்று இருக்குதாம் என்ன, ஜப்பான்காரன் சொன்னது கேட்டிருந்தா.
அதுக்கு அதுக்கு தீர்வுக்கு வழி தேடிட்டு இருக்கிறோம், பட் இன்னும் கிடைக்கல. ஸோ நீங்கள் கட்டாயம் நீங்களும் உங்களோட ப்ரேயர்ஸில் சேர்த்துக்கொள்ளுங்க,
இன்ஷால்லா இன்ஷால்லா என்ன மாதிரி ஒரு தீர்வு ஒன்று இருக்கு.
ம் ம்
அது அப்படியே இல்லாமல் போகணும். இவங்க தமிழ் ப்ரோஸ் அண்ணாவோட கூட நடக்கிற மூணு பேரும் தான். அவர் ஒருத்தர் அவ்வளோதான் தூங்கிட்டாரு.
தமிழ் ப்ரோஸ், நான் தமிழ் ப்ரோஸ் இல்ல ப்ரோ, எல்லாருமே ப்ரோஸ் தான்.
அடுத்த ஒரு ஃபோனில் எல்லாருமே
எல்லாம்
தமிழ் ப்ரோஸ்
சூப்பர் சூப்பர்.
எல்லாருமே எல்லாருமே தமிழ்
எல்லாருமே தமிழ்
ஓகே, எல்லா
ப்ரோஸ் தான்.
ப்ரோஸ்.
எல்லாருமே தமிழ் ப்ரோஸ் ஒரே கெங்ஸி. ஸோ அவர் தூக்கம் அவர் ஃபோனில். இவரை லைஃப்பில் நான் மறக்கவே மாட்டேன். ஏன்னா இந்த டோர் ஓப்பன் பண்ணுறப்போ பக்கத்துலேருந்து ஒரு பூச்சாண்டி ஒன்று காட்டினார்.
இவர் தெரியுமா அந்த குப்பரப்படத்திற்கு வேற?
இவரை தெரியும் தானே, லாஸ்ட்டாக நேற்று முதல் நாள் வீடியோவில் பார்த்துப்பீங்க, ரோட்டில் விழுந்துட்டு அழுவார். அவர் தான் இவர், அவரே தான்.
ஆ அவர்தான் அவர்தான் சிரிக்கிறாரா?
ஆ ஓகே அண்ணா, உங்கள் பேர்?
இல்ல இல்ல, அவன் நித்திர நித்திர. தக்ஷாந்த்
தக்ஷான். வேறு பேர் தெரியும், மதுஷான்.
மனுஷன்
அவர்
கபிலா கம்பம்புடி கபிலா
கபிலன். அது சரி, எல்லாருமே உங்களுக்கு தமிழ் ப்ரோ தமிழ் ப்ரோன்னு சொல்கிறாங்க. உண்மையான பேர்
பவிஷ்டன்.
பவிஷ்டன். ஓகே, ஃபைனலாக அண்ணன் பேரை கண்டுபிடிச்சிட்டோம்,
இப்பதான் இப்பதான் பேர் கண்டுபிடிச்சிருக்காரு.
எப்படி?
இப்பதான் பேரே கண்டுபிடிச்சிருக்காரு.
ஆனா இவரை மறக்க மாட்டேன் லைஃப்ல, சாங்காட்டி இவரை மறக்க மாட்டேன்.
வார்த்தை இருக்கும் உங்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சு கொண்டா சஞ்சலம் போயிருமே.
காட்டினாரு ஒரு பூச்சாண்டி உள்ளுக்கா போல.
ஏன்னா பத்து நிமிஷம் அப்படியே இதுலயே இருந்தார்.
அப்படியே ஷாக்கிங். ஏன்னா இந்த டோர் ஓரத்துலேருந்து உள்ளுக்கு ஆகிறப்போ பயம் காட்டிட்டார், லைட் டைம் ஆஃப் பண்ணி வச்சுட்டு.
இவர் வந்து அவருக்கு தனி ஒரு வீடியோ எடுக்கணும்.
அது சரி, இவரை கரெக்டாக
பாத்ரூம் ஏன் போனது?
நாங்கள் எல்லாம் இங்கே இந்த கதைச்சிட்டிக்கொள்ள இவர் பேசினால ஒரு இடம் போனார். எங்கே போனான்னு கேட்டால் ஒரு பதில் ஒன்று சொன்னார். அது சொல்றது தெரியலையே பப்ளிக்ல.
சொல்லி விடுங்க.
ஓகே கைஸ், அது வேணாம், அதை கட் பண்ணிக்கொள்ளும். ஓகே அண்ணா, எல்லாம் கேட்டோம். இதை கொஞ்சம் ஜூம் பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். டிஷர்ட் கலர் வேறு லெவல், க்ரீன் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? பச்சை கலர்.
டிஷர்ட் தான் நம்மளோட ட்ரேட்மார்க்.
ஆ
சரி அண்ணா, எல்லாம் கேட்டேன். என்ன நோக்கத்துக்காக இந்த நடைப்பயணம்?
திருப்பி இருங்க, கதைக்கிறேன்.
பசங்களா சத்தம் இல்லாமல் தூங்க. ஓகே அண்ணா, என்ன நோக்கத்துக்காக இந்த பயணம்?
இதுல என்ன இருக்குது இதுல?
தமிழ் ப்ரோ srilanka இருபத் அதில் இருக்கான்னா ரெட் மொஸ்க் இருக்குது, யாழ்ப்பாணம் நல்லூர் கோயில் இருக்குது, அப்புறம் சேர்ச் எங்குள்ளது இது?
ஆ, அது எழுத்துக்களை விடுங்க. ஆ ஆ கொழும்புல இருக்கிற சர்ச், கொச்சிக்கடை, மற்ற வி- விகாரம் இருக்கு.
கொழும்புல இருக்கிற சேர்ச், கொச்சிக்கடை சேர்ச் இது, அப்புறம் விஹார எங்குள்ளது அது?
ம்
சார்
ருவன்வெளி சாய. ஓகே, நாலு மதத்துக்குரிய மதஸ்தலங்களும் இருக்குது.
நான் அப்படியா சொல்ல தெரியல, ஒரு விகாரம் உண்டு இதுல.
நடுவில் மரம்.
ஆ என்ன புரியுது?
இன ஒற்றுமை, இன ஒற்றுமை
இப்போ படம் பார்த்தா நீங்க கதை சொல்லுங்க.
ஆ மத ஒற்றுமை.
எனக்கு புரிஞ்சது நான் சொல்கிறேன், எல்லாரும் ஒற்றுமை ஆயிக்கணும்.
ஆ
அப்புறம் மரத்தை வளர்ப்போம், உயிரை காப்போம், அதான் நோக்கம்.
ஆ ஆ ஆ என்னதான் அதான் அதான் இப்ப இப்ப நாங்க மதத்தால பிரிஞ்சிருக்கிறோம்.
சரி, நீங்களே சொல்லிடுங்க நான். ஆ
ஆரம்பத்துல ஒரு மனிதர் இருந்தவர் தானே. ஒரு மனிதர் என்று, முதலாவது மனிதர் என்றவருக்கு என்ன பேர்? என்ன பேர்?
மனிதர் இல்லை, அவருக்கு
ஆ ஆ ஆதாமே வாழ்.
ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அதை வந்து
ம்
ஆதாம் ஏவாள்
ஆதமேவாள்.
ம் அப்படி இருந்தவர் தானே. இப்ப மிச்சம் எல்லாரும் அதான், அப்ப ஒரு ஆள் இருக்கு, ஒரு ஆள் ரெண்டு பேர் இருந்தவ பேருந்தெல்லாம் போய் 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 அப்படி உருவாகி பெரிய ஒரு ஒரு உலகம் ஒன்று வந்திருக்கு தானே. அதாவது கண்ண மனிதர்கள் வந்திருக்கு தானே.
ம்
அப்ப அவர் ஒரு ம ஒரு இதுல தானே இருந்திருப்பார். எப்படி கணக்கு மதங்கள் வந்தது? அதாவது ஒவ்வொரு சூழ்நிலை, ஒவ்வொரு வேலைகள், ஒவ்வொரு காரணங்களால ஒவ்வொரு மதங்கள் உருவாகி இப்படி நாங்கள் எல்லாம் பிரிஞ்சு போயிட்டோம். இப்ப அண்ணன் சொன்னவர், அப்போ சொன்னவர், அப்படி ஒ- எங்களுக்கு வெட்டினா வரப்போற சோப்பு ரத்தம் தான், நாங்கள் எல்லாமே மனிதர்கள் தான். இந்த மனிதர்கள் என்னதான் நாங்கள் பிரிஞ்சிருந்தாலும் பிரிஞ்சதை சேர்க்கிறன்றது பெரிய கஷ்டம்.
எல்லாம் மனிதர் தான்.
என்னதான் நாங்கள் பிரிஞ்சிருந்தாலும் நாங்கள் ஒற்றுமையான மனிதர்களாக வாழ வேண்டும்.
விலங்குகளுக்கும் சிவப்பு தான், விலங்குகளுக்கும் சிவப்பு தான், விலங்குகளுக்கும் ரத்தம் சிவப்பு தான்,
அந்த ஒற்றுமையை நான் எங்கே பார்த்தேன்னு சொன்னால், இவ்வளோ நாள் பதினாறு நாள் நடந்து வந்திருக்கிறேன், வெவ்வேறு தேசங்களை கண்டு வந்திருக்கிறேன். அதில் ஒவ்வொரு மனிதர்கள் எல்லாரும், அதாவது சகமொழி பேசுகிற உறவுகள் எல்லாம் சம்பா சம்பாதிச்சிருக்கிறேன், சம்பாதி கண்டிருக்கிறேன்.
விலங்குகளுக்கும் ரத்தம் சிவப்பு தான்.
கண்ட இடத்துல என் அன்பு எல்லாமே நான் தெரிஞ்சது. அதை நான் சும்மா போய் ஒரு இடத்த இருக்க கூட ஆஹ் அவங்க நாங்கள் கேட்காம தண்ணி தந்தாங்க, இளநீ தந்தாங்க, சோடா வாங்கி தந்தாங்க.
பூர்வீக பூர்வீக புண்ணியம்
அதுலேருந்து புரிஞ்சிடுது அதாவது ஒற்றுமை எப்படி இருக்குன்னு சொல்லி.
கட்டாயம். ஓகே அண்ணா. சரி, இப்போ அக்குறணைக்கு வந்து அக்குறணையில் மரம் நட்டிங்களா இல்லாட்டி
பிரிந்தது.
அதை நீங்கள் நாலு பேரும் படிச்சிருக்காங்க.
கெண்டியில் போய் மரம் நட போறீங்க?
நான் கண்டி கண்டி எங்க எங்க கிடைக்குதோ அங்க வா- நாட்டுவேன்.
கெண்டியில்
அதான் என் கண்டி டிஸ்ட்ரிக்ட்ல டிஸ்ட்ரிக்ட்ல எங்க எனக்கு இப்ப அக்குறணையில் மரம் வைக்கிற சந்தர்ப்பம் கிடைச்சாலும் ஆறு மணிக்கு வச்சுட்டு போகலாம்னா.
டிஸ்ட்ரிக்ட் டிஸ்ட்ரிக்டாவா இல்லாட்டி ஒரு டிஸ்ட்ரிக்டில் ஒரு இடத்துல? கட்டாயம். ஓகே, எங்களுக்கு இவங்க நடக்கிறே மட்டும்தானே தெரியும், அதுக்கு பின்னால் உள்ள கஷ்டத்தை பார்ப்போமா?
கோடி கணக்கு
இந்த அண்ணாண்ட கால்
பெரிய காயம் இல்ல.
ஆ இதே இல்லைன்னா இங்க பாருங்க அந்த இது.
பெரிய காயம் இல்லை, ஆனால் ம்
அந்த விரல் இல்லை,
விரலிக்குது, விரல்ல உணர்வு இல்லை, உணர்வு இல்லை.
உணர்வில் காயம்தான் இருக்கு ஃபுல்லா.
அது தெரியும்,
இந்த
இல்லை இல்லை,
எடுத்து காட்டு.
இந்த
ம்
டேய் டேய் இந்த பிரச்சனையை காட்டுற.
உங்களோட பிரச்சனை?
அது கஷ்டம் ப்ரோ காட்டுறது. ரெண்டே கரெக்டாக நிறைய போடுறாங்க,
ஓ
எல்லாம் சிதறி போய்.
ஏடா இது சின்ன பிரச்சனைடா, பெரிய பிரச்சனையை காட்டுறாப்பா.
பெரிய பிரச்சனை.
பெரிய பிரச்சனை.
அது பெருசா போய்
அண்ணா உங்கள் கால் ஷேப்பா?
எந்த எந்த
அவனுக்கு ஓகே, அவனுக்கு காஞ்சிட்டு
இவருக்கு ஓகே, கொஞ்சம் ஷேப் ஆக்கிட்டுது.
மற்ற விரல்
அது அது உறிஞ்சு போயிட்டு அது இங்க தொங்குது உறிஞ்சு.
அது குடிஞ்சே போட்டு எங்கே.
ஓ இதெல்லாம் ஷூக்குள்ள மாக்கு.
ஆ அது கா பாதம் எப்படி இருக்குது?
ம் அடிப்பாதமே உணர்வு இருக்குதா இதில்?
இங்கே இங்கே இதில் பாருங்க,
ம் தண்ணி அவடத்துல.
ஒரு தண்ணியும் இல்லை, அது அப்படி கிடக்குது காய்ச்சபடி.
ம்
அது இந்த நடக்க தொடங்கினது ப்ரோவா,
ஆ
ஓ
அது இதாயிரும் அப்படியே கல்லாவி பிஞ்சு வரும்.
அது ஷூ ஷூ
இங்கே இஞ்சாலையும் கிடக்குது கால்.
அது நாங்க பிச்சா தான் பிரச்சனை.
இந்த கால்
இந்த காலம்.
நாங்க பிச்சாதான் பிரச்சனை. அதுக்கு தானே கல்லாவி பிஞ்சு வந்தா
அது எறியுமே எறிய
இது எனக்கு ஷூ போட்டு ரெண்டாவது நாள் வந்துச்சு.
அப்போ பெரிய ஒரு கஷ்டத்துக்கு மத்தியில தான் இந்த பயணம்.
ம்
கொஞ்சம் கஷ்டப்பட்டேன்
அப்படின்னு
கஷ்டம் இல்லை, சந்தோஷம்.
ரெண்டாவது நாள்.
சந்தோஷம் இல்லை, இவ்வளோ
அதுக்கு பிறகு மூணாவது நாள்
கால்
வலி வேதனை காலில்
காயம் பார்க்க தானா வந்து
கால் வே அதாவது காலில் ஏதாவது உடம்புல வேதனை தெரிஞ்சாலும் நாங்கள் அதாவது எங்களோட உறவுகள் தார அன்பும் நாங்கள் பார்க்குற இயற்கையான அதான் இயற்கை காய்ச்சலும் எல்லாத்தையும் மறக்கடிக்குது.
எல்லாத்தையும் அப்படியே மறக்க அடிக்குது. பட் மிச்சம் கவனம். ஸோ உங்களோட ஹெல்த்தையும் கேர் பண்ணி கொண்டு
அன்பும் ஒரு போதை தான் ப்ரோ.
ம் அவன் சொ சொன்னவனுக்கு திருப்பி
பார்த்து கொண்டு பயணத்தை தொடரணும். அந்த இவர் என்னமோ சொல்கிறாரு, உலகத்துக்கு என்னமோ சொல்ல வராரு, கேட்டுப்போம்.
அன்பும் ஒரு போதை தான். உலகத்துக்கு நான் நல்ல விஷயம் சொல்ல வரேன்.
என்ன?
அன்பும் ஒரு வகை போதை தான்.
அன்பு முருகை போதை தான். அதே மாதிரி தான் இந்த அடுத்த மனுஷனை, அதே மாதிரி தான் இந்த அடுத்த மனுஷனை பயங்காட்டுறது ஒரு போதை
அது கண்டுபிடிக்கல போது என்ன அது என்ன போதை என்று
அது அது மாபெரும் போதை.
தான். அதை மறக்கலாம்.
இனி என்ன எங்க கண்டாலும் ஐயா நீதானே என்று ஐயா நீ போவாங்கால.
எப்படி எப்படி?
இவனை கேட்பேன் நான், கணக்கு தூரம் நடக்க போறோம்டா.
ஆ ஆ
இப்போ ஒரு முப்பதுக்கு கால் ஓயும் எங்களுக்கு, முப்பது முப்பத்தஞ்சில் ஓய பார்க்கும் ஒரு நாலு மணி பிறகு.
ஆ
நான் கேட்பேன் வீட்டை ஓரிய பஸ் கணக்க போவோம், மூவாயிரம் ரூபாய் எல்லாரும் வீட்டை போய்ப்பேன். அவனுக்கு ஆயிரத்தி ஐநூறு, இவனுக்கு மூவாயிரம்.
யார் அவருக்கு?
உனக்கு ஆயிரத்தி அஞ்சூறு.
நாங்கள் ரெண்டு பேரும் ஓடுவோம் சடனுக்கு.
அவர் வந்ததுலேருந்து அமைதியாகவே இருக்காரு,
அவன் கொரியாக்காரன் கதைக்க மாட்டான் கொஞ்சம்.
அவன் தமிழ் விளங்காப்பா, தலையை பார்க்க தெரியலையே.
கதைக்க மாட்டார்.
நேற்று தான் தக்காளி பழம் ஜூஸ் படிக்கப்பட்டு எடுத்தவன்.
இது யார் வெத்திலே தப்பி போட்டான் போல யாராவது மண்டையில.
பஸ்ஸில் வரைக்கும் கடுமையாக துப்பி போட்டாங்க. அதான் சொன்னா ஜெயிச்சாரடா வதமைட்டு விட்டாரா வந்து காட்டுறா நண்பா.
இங்க இது
இப்படித்தான் பெற முதல் இருந்தவன
இந்த இது இவரை சோசியல் மீடியாவில் பார்த்தா இப்படி தான் பார்த்துக்கொள்ளுவோம்.
இங்க
அண்ணாய்க்கிறார் அப்படியே
ரியாலிட்டியில பார்த்தா
இப்ப இப்ப பாருங்க, இதுலயே பாருங்க, அதுலயே
ரியாலிட்டி.
இப்ப பாருங்க ப்ரோ.
பாருங்க.
அது உண்மையான கலர் வேண்டும்
ஏதோ ஃபோனில் ஃபில்டர் இருக்க போய்த்து சரி
இல்ல இல்ல இதுல ஃபில்டர்.
இல்லை ப்ரோ. அது முதல்ல கிரீம் பூசி கொள்ளையா வந்தார். இப்போ
சே அப்படி என்ன கதையே இல்ல போங்கய்யா, கதை எந்த கதை?
இப்ப உண்மையான நேரம் வெளியாயிருச்சோ.
இந்தாக்கிறாரு
இது அலாவுது அலாவுது.
நீங்க என்ன எப்ப பார்த்தாலும் நான் இப்படியே தான் இருப்பேன். அவ்வளோ அழகு. நான் நான் ரியாலிட்டி.
ஆனழகன்.
நான் இதை விட உள்ளே இருந்தேன்டா.
இது யாரென்று தெரிகிறதா?
இது யாரென்று புரிகிறதா?
எல்லாம் ஃபில்டர்.
இலங்கை ஃபுல்லாய் சுத்தி நடக்குமான் மகன் நான் அல்லவா.
நீங்க எடுத்துட்டு போற கொடி எங்க? ஃப்ளக் எங்க?
அங்கா இருக்கு.
எங்கட பிள்ளைக்கு மக்களை டிஷர்ட் கொண்டு தான்
ஓகே, அந்த இதை எடுத்துட்டு போகிற ஃப்ளக் பேக்கில் அண்ணன் பின்னு கட்டி கொண்டு போகிற ஃப்ளக் தான் இது.
அதே டிஷர்ட் தான்
அதே டிஷர்ட். ஒரு டிஷர்ட் ஒரு டிஷர்ட்டா இல்லை?
அதே பிராண்டு தான்.
எத்தனை டிஷர்ட்
இதுல இருக்குன்னா
ப்ரோ.
வச்சுருக்கீங்க?
டிஷர்ட்ல இருக்கு.
எங்கள்கிட்ட இது பச்சை மாதிரி நல்ல வடிவான ஆரஞ்சு டிஷர்ட் இருக்குது.
இல்லை இதே மாதிரி பிரிண்ட் பண்ணினது கணக்க டிஷர்ட் கிடக்கு மாறி மாறி போடுறதுக்கு.
ஆ அங்கே அது உண்டு மூன்று
மூணு இருக்கு, மூணு மூணு இருக்கு.
மூணு இருக்கு.
ஓகே ஓகே காய்ஸ், என்ன ஒரு டிஷர்ட்டில் தான் போகிறாருன்னு யாரும் யோசிக்க வேணாம்.
இந்த பேர் ஒரு நாளைக்கு இல்லை நான் போடுவார்.
மூணு டிஷர்ட்டுக்கு ஸோ மாற்றி மாற்றி போட்டுக்கொள்வார்.
இல்லை ஆரஞ்சு எல்லாம் வச்சுக்குவோம், கலர் கலர் வச்சுக்கோ.
ஆ கலர் கலரா?
எனத்தான் போடுவோம் ஆரஞ்சு எல்லாம்.
கட்டாயம் கட்டாயம்.
என்னது கொஞ்சம் மூத்த பிரியாணி
இந்த இது
துவைக்க துவைக்க எப்போ கஷ்டமாக தான் அப்போ மாற்றுவோம்.
ஒரு வாளிக்கு தண்ணி அப்படி தூரம் போட்டு தெரியாது
அண்ணன் தன்னுடைய பேக்கில் பின்னால் கொழி கொண்டு போகிற அந்த ஃப்ளாக் தமிழ் ப்ரோஸ்
கடைசி மட்டும் இருக்கும் தானே இந்த கொடி
இருக்கணும்.
இருக்கும்.
இருக்கு.
இதான் அடையாளம்.
அடே அளவே
ம்
புரிஞ்சா என்ன இருக்கு.
இருக்குது. எங்க இருக்குது? யார் எடுத்துருக்க?
பேக்கில் கிடக்கு கொடி கிடக்கு, எக்ஸ்ட்ரா கொடி இருக்கு.
ஓகே அண்ணா, லெவன் ஆயிட்டுது டைம்.
இந்த பேக்கில் இருக்கு.
ஓகே ப்ரோ, சந்திப்போம்.
சரியா, நீங்கள் தூங்கணும், நாளைக்கு பயணத்தை கண்டினியூ பண்ணணும்.
பாய்
ஸோ கதைச்சா கதைச்சி கொண்டே இருக்கலாம்.
பாய்.
இவர் மட்டும் போதும் முழு நாளையும் வச்சு செய்கிறதுக்கு.
ஒரு நாளையும் வச்சு செய்துட்டு இருப்பாரு.
ஸோ அப்போ நாங்கள் போயிட்டு வரோவா, சந்திக்கலாம்.
ஓகே ப்ரோ, சந்திப்போம் சந்திப்போம்.
ஓகே பாய்.
Bye bro.
பாய் பாய்.
நீங்கள் தூங்குங்க, உங்களோட சேவை இந்த நாட்டுக்கு தேவை.
தேவை.
மிக முக்கியம்
ஆனால் நீங்கள் பேசுகிறீங்க இல்லை, பரவாயில்ல.
நீங்கள் நீங்கள் இன்னும் உறங்குவதற்கும்
நெக்ஸ்ட் டைம் நாங்கள் jafna வந்த அப்புறம் பேசுவோம், சரியா?
ஆ
குடிப்பதற்கும் பல வீதிகளும் கம்பங்களும் காத்திருக்கின்றது உங்களுக்காக.
ஓகே, see you.
ப்ரோ. அப்போ சந்திப்போம். திரும்ப நீங்கள் எல்லாரும் வரணும்.
ம் கண்டிப்பா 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 ப்ரோ, கண்டிப்பா ப்ரோ.
கட்டாயம் கட்டாயம் இந்த பயணத்தெல்லாம் முடிச்சுட்டு திரும்ப அக்குறணைக்கு கட்டாயம் வரணும், கண்டிப்பாக வரணும்.
நாங்கள் முடிந்தா நாங்களும் வருவோம், நீங்கள் முடிக்க கொலைக்கு நாங்கள் அங்கே சேர்ந்து.
கட்டாயம்
நாங்கள் அக்குறணை கட்டாயம் பெறுவோம். வீட்டை பொண்டாட்டுக்கு ஒரு சைலன்சர் வாங்க,
இருக்கு.
நல்ல சைலன்சர்கள் பேனு கொஞ்சம் சாமான்கள் வாங்க வருவோம்.
ஐயா எங்க இருக்கோம் கண்டிப்பாரு நீர பாலத்தோட முன்னால புதுக்கடை ஐயா
கட்டாயம்.
அந்த இந்த அந்த முந்நூறு கணக்கில் சைலன்சர் கிடந்தது, டபுள் சைலன்சர் ஒன்று வாங்க வருவோம்.
கண்டிப்பாரு.
ஆனால் இவர் உங்களோட இந்த பயணத்துக்கு வந்த மாதிரி விளங்கலை, வாகனத்துக்கு சாமான் தேடிட்டு ஊர் ஊரா என்ன ஐக்கின்னு பாட்டு
இல்லை தேவையான பொருட்களை மேலே போட்டு கொண்டு போடுறது, பிறகு யோசிக்க தேவையில்லை. ஓ அக்குரான் இந்த பக்கம் இது வாங்கலாம், இது இந்த பக்கம் இது வாங்கலாம்.
இது வாங்கலாம்.
என் நம்பர்ல நீங்க கூட வாட்ஸ்அப்புக்கு மிஸ் கால் வந்தீங்க, சேவ் பண்ணிக்கொள்ளுங்க.
ப்ரோ இன்னொரு முக்கியமான குறிப்பு, நாங்கள்லாம் srilanka வை ஓல் சிலோன் ட்ரிப் செய்கிறோம்.
என்ன குறிப்பு? ஆல் சிலோன் ட்ரிப்.
ஹோல்சேலும் ஹோல்சேலும் ஹோல்சேலுண்டா நம்மளா மூன்று மாவட்டம், நாலு மாவட்டம், அஞ்சு மாவட்டம் அப்படி தான் நம்மளா எல்லாரும் கடக்கிறவ.
ஓல் சிலோன் ட்ரிப்புன்னா நாங்கள்லாம் ஓல் சிலோனையும் சுற்றி கொண்டு திரிகிறோம்.
ஓ
ஓல் சிலோன் ரூ ட்ரிப் விடும்.
அதாவது அதண்டா அதண்டா ஹோல்சேலோண்டு வருமா கேட்குறேன். அப்படின்னா என்ன? இப்போ நாலஞ்சு மா இப்போ நம்மளாம் நான் யாழ்ப்பாணத்துலேருந்து வழி கிடைக்க
கட்டாயம் கட்டாயம்.
கண்டி மாத்திலே பார்ப்போம், நுவரெலியா அது ஓல் சிலோன்
கண்டி மாத்தலை நுவரெலியா பதுளை ஒரு நாலு மாவட்டம். அப்படி அப்படி தான் சின்ன வயசுல நாங்கள் வலிக்கிறோம். நாங்கள் ஹோல்சேலோண்டா இலங்கையில் இருக்கிற இருபத்தைந்து மாவட்டங்களும்
இது இருபத்தஞ்சி மாவட்டம்.
இருபத்தஞ்சு மாவட்டம்
சுற்றி பார்த்தா தான் ஹோல்சேலோன்.
அந்த ட்ரிப்பை தான் நாங்கள் இப்போ செய்து கொண்டிருக்கிறோம்.
சூப்பர் சூப்பர்.
ஆ இப்போ ஒரு இப்போ நாங்கள் இந்த யூடியூப் சேனலில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் பார்க்குற இடம் இடம் எல்லாமே அதில் முழுமையாக நாங்கள் காட்டுவோம். ஒரு முப்பது நிமிஷம் காணொலியில் எல்லாமே இது பார்த்தா கிட்டத்தட்ட டூரிஸ்ட், அதாவது டூரிஸ்ட் வாரத்துக்கு ஒரு சந்தர்ப்பம் அமையும் என்னதை பார்த்து.
கட்டாயம்.
இப்போ புலம்பெயர் நாட்டில் எங்களோட தமிழர்கள் எல்லாம் வாழ்ந்து வருகிறோம். அதை பார்த்துட்டு கணக்கு இடங்களை இப்போ பார்த்து வச்சுருக்கோம். என்னோட கணவர் கால் பண்ணி சொல்லியிருந்தா நல்ல நல்ல அழகான இடங்களை நீங்கள் காட்டி கொண்டிருக்கிறீங்க, நாங்கள் ஊருக்கு வரைக்க அந்தந்த இடங்களை பார்க்க ஆசைப்படுறோம்னு சொல்லி நாங்கள் சொல்லியிருந்தார்.
டைம் அது நாட்டுக்கு நல்ல ஒரு சேவை, டூரிஸ்ட் கொண்டு வர்றது.
ம்
டூரிசத்தை வளர்த்தா தானே எங்கட கல்லாப்பட்டி நிறையும்.
கல்லாப்படி யாரு?
ஓ, இலங்கையின் தலை சிறந்த இது வருமானத்துறை எது?
அது உண்மை.
சுற்றுலாத்துறை தான்.
டொலர்ஸுடைய விஷயம் டொலர்ஸ் வாரே டொலர்ஸ் இங்கே அதிகரிக்கும்.
ரெண்டாவது தேயிலை.
அதாவது
டூரிஸ்ட் தான் பெஸ்ட்டு.
அதாவது பல நாடுகளின் காசு புழக்கம் அதிகரிக்க எங்கட நாட்டின் பெறுமதி அதிகரிக்கும்.
அடுத்த ரப்பர் இல்ல
அண்ணா இவ இவர் தான் நீல் ஆம்ஸ்ட்ராங்கோட தம்பி.
ரப்பர், தேயிலை, தெங்கு.
இங்கே ஈக்க வேண்டிய ஆளே இல்லை.
இல்லை ஐஸ்தான், நான் இங்க இருக்க வேண்டிய ஆளே இல்லப்பா.
இவன் இவர்
இப்போதானே கண்டுபிடிச்ச நீங்க.
இவர் பேரை மறந்து ஒரு அடக்கடுங்க ஜாக்ஸ் பேர்.
ஜாக் ஸ்பேரோ எங்கிட்ட தான் அந்த கப்பலே இருக்கு.
கேப்டன் ஜேக்ஸ் ஸ்பெரோ.
அந்த இலங்கையை ஆள்ற கப்பல் என்னட்ட தான் நிற்குது.
அடுத்த
எங்கடா கப்பல் சாத்தி போட்டு கிடக்கு.
அதான் அவர் கோ கோட்டுடைய கதையை யோசிச்சார் போல அவரு.
ஓகே அண்ணா, கதைச்சா கதைச்சு கொண்டு வைக்கலாம். நீங்கள் தூங்கணும்.
வாங்க காய்ப்போம்.
See you, bye.
இப்படியே காய்ச்சி போட்டு எழுப்பி நடக்க மாறானே மூன்று பேர் முடிக்க.
எல்லாரையும் சந்திக்கலாம்.
Bye bye
நடந்து பாடி மௌனம் இருக்கும்.
நடந்து நடந்து காய்ப்போம். மிச்சம்
அண்ணா all the best.
bye bye.
கவனமாக ட்ராவல் பண்ணுங்க.
Troll பண்றதா?
travel பண்ணுங்க.
ஓகே காய்ஸ், அப்போ அண்ணனோட ஃபுல்லாக பேசிட்டோம், எல்லாத்தையும் சொல்லிட்டாரு, மிச்சம் சந்தோஷம். ஸோ உங்களோட சப்போர்ட் அண்ணனை கட்டாயம் கொடுங்க. இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் எங்கட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க.
இதே மாதிரி இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம் பாஸ். அது வரைக்கும் see you, bye bye, love you Anna.
Bye bye. Love you bro.
එහෙනම් අයියා අපි ගියා.
அபிக்கியா
අපි ගියා இல்ல අපි ගියා.
அபிக்கியா.
ஓகே, போயிட்டு வரோம்.
Okay, bye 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 bye.